ஈரோடு மாநகராட்சியுடன் இணைப்பு அரசாணையை ரத்து செய்யக்கோரி 500 மேற்பட்ட பொதுமக்கள் மனு. ஈரோடு மாநகராட்சியுடன் ஈரோடு ஒன்றியத்தில் உள்ள மேட்டு நாசுவம்பாளையம், கதிரம்பட்டி ஆகிய ஊராட்சியை ஈரோடு மாநகராட்சியோடு இணைக்க அரசாணை வெளியிட்டப்பட்டது. இந்த ஊராட்சியில் தொழிற்சாலைகளோ, தொழிற் நிறுவனங்களோ, கேளிக்கை சம்பந்தமான திரையரங்கம் கூட இல்லை. இந்த ஊராட்சி சுற்றிலும் கிராம பகுதிகளே உள்ளது. எங்களது ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 2630 குடும்பங்கள் பயனடைந்து வருகிறார்கள். நிலப்பரப்பளவில் எங்கள் ஊராட்சிக்கும் ஈரோடு மாநகராட்சிக்கும் இடையே காளிங்கராயன் வாய்க்கால் செல்கிறது. ஊராட்சிக்கு மாநகராட்சிக்கும் நிலப்பரப்பில் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் ஈரோடு மாநகராட்சியோடு மேட்டுநாசுவம்பாளையம் ஊராட்சியை இணைப்பதால் மக்களின் வாழ்வாதாரம் மிகவும் பாதிப்படைகிறது என்றும் மேட்டுநாசுவம்பாளையம், கதிரம்பட்டி ஊராட்சியை ஈரோடு மாநகராட்சியோடு இணைக்க வழங்கப்பட்ட அரசாணையை ரத்து செய்து ஊராட்சியாகவே செயல்பட ஆணை வழங்குமாறு அப்பகுதி பொதுமக்கள் 500 குழு கலந்து கொண்டார்.
இந்த இதெல்லாம் வச்சு நீங்கள் அனுப்புங்க. கவர்மெண்ட்ல அப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம். இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு இருக்குது ஜனங்கள்கிட்ட அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டு கொஞ்சம் இருங்கம்மா,
தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர். ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு வழங்க கூறியிருந்தனர்.
இந்த லெட்டரையும் வச்சு அனுப்புங்கன்னு சொல்லி கலெக்டர்.
இதனை அறிந்த தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் சு.
அடுத்தது தலைவர் சிஎம்முக்கும் பேசியிருக்காங்க, நடந்த சொல்லியிருக்கோம். அப்புறம் உதயநிதியிட்ட இதை சொல்லியிருக்கோம்.
முத்துசாமி பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை சமாதானம் செய்து மனுவை பெற்று மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் நானும் இதன் சம்பந்தமாக மனு ஒன்றை வழங்குகிறேன் என்று தெரிவித்தார்.
அவரும் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு வந்து இது வரும்பொழுது நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஒரு முயற்சி நடக்குது. இந்த முயற்சியில் அந்தந்த பகுதியில் ஒவ்வொரு ஊர்லேயும் இப்போ வெவ்வேறு ஊரில் அடுத்த மாவட்ட மாநகராட்சியோடும் நகராட்சிகளோடும் இணைக்க திட்டமிட்டு ஆய்வு நடப்பதாக தெரிகிறது. சில பேரூராட்சிகளை நகராட்சியாக தரம் உயர்த்துவதாக சொல்லப்படுகிறது. பல ஊராட்சிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான பேர் எங்களை நேரில் சந்தித்து இந்த முயற்சியை கைவிட வேண்டும் என்று கடுமையாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அந்த பகுதி மக்களிடத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பும் போராட்டமும் நடக்கும் என்று தெரிகிறது. எனவே இத்திட்டத்தை கைவிட வேண்டும் அல்லது நிறுத்தி வைக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் பார்த்தவரை அந்த ஊராட்சியில் மக்கள் தங்கள் எதிர்ப்பை மிக கடுமையாக தெரிவிக்கிறார்கள் என்பதையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி.
எங்களை ஊராட்சியின் பொதுமக்கள் பெரும்பகுதி கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பச்சைப்பாளி, அருந்தரலப்பாளையம், செல்லிக்காடு வலசு, லட்சுமி நகர், பழையூர் மற்றும் காளையம்பாளையத்தில் வந்து அதிகமான கிராமத்தை சேர்ந்த மக்கள் இருக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாவது ஊராட்சி பொறுத்தவரைக்கும் பெரிய தொழிற்சாலைகள் கிடையாதுங்க, சினிமா தேட்டர்கள் கிடையாதுங்க. ஒரு சாதாரண ஒரு 200 கடைகள் மட்டும் உள்ள ஒரு பகுதிங்க. இதை வந்து மாநகராட்சியுடன் இணைக்கிறது வந்து எந்த அடிப்படையிலும் தெரியல. இது அரசின் கொள்கை முடிவாக இருந்தாலும் தயவு செய்து இந்த முடிவை மறுபரிசீலனை செய்து மீண்டும் ஊராட்சியாக தொடர வேண்டும் என்பது ஒட்டுமொத்த ஊராட்சி மக்களினோட கோரிக்கையாக இருக்குது. அதற்கு அரசு நிச்சயமாக செய்து நம்பி இன்று மாவட்ட ஆட்சியர் வந்திருக்கிறோம். அதுக்கு அரசு வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாலும் சரி அதற்கு உறுதுணையாக இருந்து எங்களுக்கு மீண்டும் ஊராட்சியாக தொடர வேண்டும். அது இந்த செய்தி மூலியமாக மக்களுக்கும் சரி அரசுக்கும் நாங்கள் தெரியப்படுத்திக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து அப்படி மக்கள் தொகை அதிகமாக இருந்தால் 2 ஊராட்சிகளாக பிரித்து இந்த ஊராட்சியில் வந்து முதல்ல வந்து காளைராயன் அணைக்கட்டுக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க எங்கள் ஊராட்சியில். இந்த ஊராட்சியில் வந்து அந்த அணை கட்டியதுக்காக அந்த காலத்தில் காளைராயர் வந்து இந்த ஊராட்சிக்கு மேட்டு நாசுவம்பாளையம் என்று அவர் தான் பெயர் சூட்டினார். அதனால் வந்து மேட்டுநாசம்பாளையம் ஊராட்சியாகவும் ஒன்றும் மற்றொன்று அவர் இந்த நாட்டு மக்களுக்காக அந்த வாய்க்காலை ஒப்படைத்ததற்காக அவர் பேரையில் ஒரு காளைராயன் ஊராட்சி என்றும் அரசு ஒரு ஆலோசனை செய்து ஒரு ஊராட்சியை இரண்டாக பிரித்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறோம். ஆனால் மொத்தத்தில் எங்களது ஊராட்சியை வந்து ஊராட்சியாக தொடர வேண்டும் என்பது எங்கள் ஒட்டுமொத்த மக்களின் கோரிக்கை. இதை வந்து அரசு நிச்சயம் செய்து நம்புகிறோம்.